சிங்கம், லயன். யானை, எலிஃபண்ட். மான், டீர். காண்டாமிருகம், ரைனோசரஸ். புலி, டைகர். கருஞ்சிறுத்தை, பேந்தர். முள்ளம்பன்றி, போர்க்கிபைன். கழுதை புலி, ஹைனா. மலைச்சிங்கம், புமா. காட்டெருமை, வைல்ட் பஃபலோ. கழுமாடு, பைசன். நரி, ஃபோக்ஸ். முள்ளெலி, ஹெட்ஜ்ஹாக். ஓநாய், வூல்ஃப். சிவிங்கிப்புலி, சீட்டா. சிறுத்தை, லெப்பர்ட். கவரிமா, ஜாக். கீரி, மங்கூஸ். தேவாங்கு, ஸ்லோத். குரங்கு, மங்கி. புள்ளிமுயல், ஹேர். காட்டுப்பூனை, வைல்ட் கேட். நீர் யானை, ஹிப்போபோட்டமஸ். கேளட்பன்றி, போர். ஒட்டகச்சிவிங்கி, ஜிராஃப். வரிக்குதிரை, ஜீப்ரா.